விழுப்புரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் விடுதலை போராளிக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் அருகே பனையபுரம் பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகம் தென்மேற்கு மாவட்ட சார்பில் தென்மேற்கு மாவட்ட செயலாளர் வடிவேல் தலைமையில் இந்திய விடுதலை போராளி சிங்காரவேலன் அவர்களின் 165வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய திருவுருவப் படத்திற்கு ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தூய்மை பணியாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இணைச் செயலாளர் ரமேஷ் என்கிற சக்திவேல், மாவட்ட துணைச் செயலாளர் காமராஜ், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் குமரன், குமுதவல்லி, சாமிமலை, மாவட்ட இளைஞரணி பிருத்திவிராஜ், ஒன்றிய நிர்வாகிகள் சேகர், பாரதி, மணிராஜன், ஜான் பீட்டர், முத்து, நகர நிர்வாகி சிவா மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர அணிகள் மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் எஸ். கலைக்குமார்.